தமிழக சட்டசபை நேற்று முன்தினம் தொடங்கிய போது ஆளும் கட்சி எதிர்க்கட்சிகளிடையே காரசார விவாதம் நடைபெற்றது. இதில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக tungsten நிறுவனத்திற்கு தமிழக அரசுதான் ஒப்பந்தம் கோரியது என்ற சர்ச்சைகளுக்கு முதல்வர் ஸ்டாலின் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக பேசியது அதிமுக திமுக இடையே பெரிய அளவில் விவாதம் எழுந்தது. இந்த சூழ்நிலையில் நடிகர் கமல்ஹாசன் இணையத்தில் பதிவிட்ட ட்வீட் போட்டுள்ளது அவருக்கு எதிராகவே திரும்பி அடிக்க ஆரம்பித்திருக்கின்றனர். மதுரை மாவட்டம் நாயக்கர்பட்டியில் மாநில அரசின் அனுமதி இல்லாமலே தனியார் நிறுவனத்திற்கு மத்திய அரசு வழங்கிய tungsten சுரங்க உரிமத்தை ரத்து செய்ய கோரி சட்டப்பேரவையில் தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. மாநில அரசு மத்திய அரசை விமர்சனம் செய்து வந்த நிலையில் எதிர்க்கட்சிகள் மாநில அரசின் தவறே என்று சுட்டிக்காட்டி வந்தது. ஸ்டாலினோ எங்களின் ஆதரவுடன் நாடாளுமன்றத்தில் அந்த சட்டம் நிறைவேறவில்லை என்பதை அவர் தெரிந்து கொள்ள வேண்டும். tungsten சுரங்க திட்டத்திற்கு மத்திய அரசு ஏலம் விட்டாலும் மாநில அரசு ஒருபோதும் அனுமதி கொடுக்காது. மக்கள் பிரச்சனையில் திமுக அரசு எந்த காலத்திலும் அலட்சியமாக இருந்ததில்லை. நான் முதலமைச்சராக இருக்கும் வரை தமிழ்நாட்டுக்குள் tungsten சுரங்கம் அமையாது. அதனை தடுத்து நிறுத்துவோம். அப்படி அமைந்தால் நான் முதலமைச்சர் பொறுப்பில் இருக்க மாட்டேன். நான் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன். அதிமுக உறுப்பினர்களும் ஆதரவு அளித்து இந்த மசோதாவை நிறைவேற்றி தர வேண்டும் என முதலமைச்சர் ஸ்டாலின் பேசினார். இந்த நிலையில் நடிகரும் மக்கள் நீதி மய்ய தலைவருமான கமல்ஹாசன் வெகு நாட்கள் கழித்து மக்கள் பிரச்சனைக்காக ட்வீட் ஒன்றை செய்துள்ளார். அதாவது மக்களின் விருப்பத்திற்கு மாறாக அரிட்டாப்பட்டியில் tungsten சுரங்கம் அமையக்கூடாது என்பதில் தமிழ்நாடு முதலமைச்சர் நெஞ்சுரத்தோடு எடுத்திருக்கும் உறுதியான நிலைப்பாடு பாராட்டத்தக்கது. நான் முதலமைச்சராக இருக்கும் வரை அரிட்டாப்பட்டியில் tungsten சுரங்கம் அமையாது என்று முதலமைச்சர் சட்டசபையில் பேசியிருப்பது மக்கள் மீதான அவரது அக்கறையையும் இயற்கை காக்கப்பட வேண்டும் என்பதில் அவருக்கு இருக்கும் ஈடுபாட்டையும் தெளிவுபட காட்டுகிறது. மக்கள் பிரச்சனையை நெஞ்சுக்கு நெருக்கமாக அணுகும் முதலமைச்சர் அவர்களின் உறுதி கொண்ட நெஞ்சத்தை மனமாற பாராட்டுகிறேன் என பதிவிட்டிருந்தார். இந்த ஒரு பதிவு மூலமே கமலை அரசியல்வாதிகள், இணையவாசிகள் என பலரும் விமர்சனத்தை முன்வைத்து வருகின்றனர். தனிக்கட்சி ஆரம்பித்த கமல் நாளடைவில் திமுகவுடன் கூட்டணி அமைத்த அவர் மக்கள் எவ்வளவோ பிரச்சனைகளை சந்தித்து வந்தனர். அப்போதெல்லாம் ஒரு ஆதரவு குரல் கொடுக்காமல் இப்போது மட்டும் ஏன் முதல்வர் மீது திடீர் அக்கறை? சமீபத்தில் மழை வெள்ளம் வந்தபோது மக்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளான போது கண்டுகொள்ளாமல் இருந்து தேர்தல் நெருங்கும் நேரத்தில் ஆதாயம் தேடவே இப்படி ஒரு பதிவு தேவையா என்ற விமர்சனத்தை வைத்து வருகின்றனர்.
ஒரு பக்கம் திருமாவளவன் பிரச்சனை திமுகவுக்கு நெருக்கடி கொடுத்து வரும் நிலையில் நான் உங்கள் கூடவே இருப்பேன் என கொடிபிடிக்க தூக்குகிறார் என பங்கம் செய்து வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.